யூடியூப்பு அது எப்படி நம்ம எல்லோரும் பார்த்துருக்கோம். சிகரெட் அடிக்கிறவங்க வாயால் புகை விடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சில பேர் மூக்கால் கூட புகை விடுவாங்க. இவர் எப்படிங்க கண்ணால் விட்றாரு? எப்படிங்க அது விசித்திரமாக இருக்குது. விசித்திரமான ஆளுங்கள்லாம் நம்ம சைடில் தான் இருக்காங்க போல். பாருங்களேன் நீங்களே, எப்படி மூக்கை வாயை அடைச்சிக்கிட்டு கண்ணாலே புகைச்சி விட்றாரு. எப்படி இருக்கிறீங்க? பாருங்கள், நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் கூட பண்ண தேவையில்ல, லைக்காவது பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பண்ணுங்கன்னு எவ்வளோ டைம் தான் சொல்கிறது? எல்லாத்துக்கும் மனசு இருந்தால் தானே. மனம் இருந்தால் தான் மார்க்கம் உண்டுங்கிற மாதிரி மனசு இருந்தால் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதுபோல் தான் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு முதல் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you. 2026 எல்லோருக்கும் இனிய வருடமாக அமைய என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள்.